திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாடல் பெற்ற தேவார திருத்தலங்களுள் பாண்டிய நாட்டு திருத்தலமான திருநெல்வேலி. திருநெல்வேலி என்கின்ற திருத்தலம் வேதப்பட்டர் என்பவர் இறைவனுக்கு திரு அமுது ஆக்குவதற்கு உலரப் போட்டிருந்த நெல் மழையினால் நனையாதவாறு இறைவன் வேலியிட்டு காப்பாற்றியமையினால் இறைவனுக்கு நெல்வேலிநாதர் என்று பெயர் ஏற்பட்டது. ஆகவே இந்த திருத்தலம் நெல்வேலி எனவும் திருநெல்வேலி எனவும் பெயர் பெற்றது. மேலும் பாற்குடம் சுமந்து சென்ற அன்பனை முழுதும் கண்ட ராமகோன் என்கின்ற அன்பனை இறைவன் மூங்கில் வடிவமாக இருந்து இடறச் செய்து பாலை தன்மீது கவிழச் செய்து அதனால் வெட்டுண்டு காட்சி அளித்து அருளியதால் இங்கு இருக்கக்கூடிய சுவாமிக்கு வேணுவனநாதர் என்றும் பெயர். இத்தலமும் வேணுவனம் என்று வழங்கலாயிற்று. ஊர் பெயர் வேணுவனம், நெல்வேலி, நெல்லூர், சாலிவேலி, சாலிவாடி, சாலிநகர், பிரமவிருந்தபுரம், தாருகாவனம் என்பனவாகும். இந்த கோவில் கல்வெட்டுக்களில் இத்தலம் கீழ்வேம்பு நாட்டு குலசேகர சதுர்வேதி மங்கலம் என்று காணப்படுகின்றது. இங்கு எழுந்தருளியிருக்கக்கூடிய இறைவனுடைய திருநாமம் நெல்லையப்பர், வேணுவனநாதர், வேய்முத்தநாதர், நெல்வேலிநாதர், சாலிவாடீசர், வேணுவனேஸ்வரர், வேணுவன மகாலிங்கேஸ்வரர். மூலவர் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கக்கூடிய திருமேனியை இங்கு நாம் காண்கின்றோம். அம்மை காந்திமதி அம்மை, வடிவுடை அம்மை. தலமரம் மூங்கில். தீர்த்தம் பொற்றாமரை குளம், ஸ்வர்ண புஷ்கரணி, கருமாரி தீர்த்தம், சிந்து பூந்துறை. திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம் இந்த தலம். கோவிலில் உள்ள பொற்றாமரை குளம், இதனை சுற்றி நாற்புறமும் நல்ல படிகள், நடுவில் நீராழி மண்டபம் காணப்படுகின்றது. இந்த கோவிலில் ஊஞ்சல் மண்டபம், திருக்கல்யாண மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், வசந்த மண்டபம், சங்கிலி மண்டபம், சோமவார மண்டபம், நவக்கிரக மண்டபம், மகா மண்டபம் போன்ற மண்டபங்கள் சிறப்பு வேலைப்பாடுகளுடன் விளங்குகின்றன. மூன்று தெப்பக்குளங்கள் இத்திருக்கோவிலில் உள்ளன. சுவாமிக்கு நான்கு ராஜ கோபுரங்களும் அம்பாளுக்கு ஒரு கோபுரமும் இருக்கின்றது. சுவாமி, அம்பாள் ஆகிய இரு சந்நிதிகளும் கிழக்கு நோக்கியவையாக இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் பெரிய திருமேனி சுதையால் ஆனது.
சுவாமி சன்னதிக்கு செல்லுகின்ற வழியில் இசை தூண்கள் இருக்கின்றது. நெல்லையப்பர் சிவலிங்க திருமேனி மேற்புறம் வெட்டப்பட்ட அடையாளம் இருக்கின்றது. இப்பொழுது நாம் பார்க்கின்ற இந்த திருமேனியில் இருக்கக்கூடிய ஆவுடையார் இருபத்தி ஓராவது ஆவுடையார் என்றும் இருபது ஆவுடையார்கள் பூமியின் கீழ் இருக்கின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த மூர்த்தி மிருத்யங்ஷ மூர்த்தி வைத்தியநாத சுவாமி என்றும் சொல்லப்படுகின்றது. அதனால்தான் திரு ஞானசம்பந்தப் பெருமான் பாடுகின்ற பொழுது மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறி அவை மற்றும் எல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொரிதரத் துன்று பைம்பூம் செருந்திச் செம்பொன்மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே என்று பாடியருளுகின்றார். நாள்தோறும் ஆறு கால பூஜைகள் முறையாக நடைபெறுகின்றன. இவற்றுள் மிகச் சிறப்பாக உச்சிக்காலத்தில் நம்முடைய காந்திமதி அம்பிகையே நேரில் வந்து வேணுவனநாதராக இருக்கக்கூடிய நெல்லையப்ப சுவாமியை வழிபட்டு செல்வதாக, பூசித்து செல்வதாக ஐதீகம் இருக்கின்றது. அகத்தியருக்கு இறைவன் கல்யாண காட்சி அருளிய தலம் இதுவே. அகத்தியர் பிரதிஷ்டை செய்த சால்வடீஸ்வரர் சிவலிங்க திருமேனி சற்று தாழ்வில் உள்ளது. இத்தலம் பஞ்ச சபைகளுள் தாமிரச் சபையாகும். இச்சபை தனியே இருக்கின்றது. இங்குள்ள நடராஜர் தாமிர சபாபதி என்று அழைக்கப்படுகின்றார். சபைக்கு மேலே தாமிரத் தகடு வேயப்பட்டுள்ளது. பின்னால் உள்ள நடராஜர் சிலாரூபமாக இங்கு எழுந்தருளியிருக்கின்றார். அவர் சந்தன சபாபதி என்று அழைக்கப்படுகின்றார். உள்ளே ருத்ர விஷ்ணு பேதங்கள் ரிஷிகளின் உருவங்கள் இருக்கின்றது. கீழே மரத்தாலும் மேலே தாமிரத்தாலும் ஆக்கப்பட்டு ஏழு அடுக்குகளை கொண்டு திகழும் இந்த சபை சித்திர வேலைப்பாடுகளுடன் அருமையாக திகழ்கின்றது. சபைக்கு பக்கத்தில் தலமரம் இருக்கின்றது. இந்த கோவிலில் இரு துர்க்கை சன்னதிகள் இருக்கின்றது. மகிஷாசுரமர்த்தினி சன்னதி தெற்கு நோக்கியும் பண்டாசுரமர்த்தினி வடக்கு நோக்கியும் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய ஆறுமுகர் சன்னதி மிகவும் சிறப்புடையது. வள்ளி தெய்வானையுடன் ஆறு முகங்களும் சுற்றிலும் திகழ, ஒவ்வொரு முகத்திற்கு நேரும் இரண்டு இரண்டு திருக்கரங்கள் வீதம் சுற்றிலும் திகழ, அவ்வவற்றிற்குரிய ஆயுதங்களும் கொண்டு மயில் மீது அமர்ந்துள்ள பாங்கு அற்புதமானது. அமாவாசை பரதேசி என்கின்ற ஒருவர் நூற்றி இருபது வயர் வயது வரை வாழ்ந்திருந்து இந்த சன்னதியை விசேடித்து காவடி எடுத்து இறுதியில் ஓர் அமாவாசையில் சித்தியடைந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இவராலேயே இந்த சன்னதி மிகச் சிறப்பு பெற்றது. பாம்பன் சுவாமிகளினுடைய பதிகம் இந்த சுற்றுப்புறச் சுவரில் பதிக்கப்பட்டுள்ளது.
இங்குள்ள பொல்லாப்பிள்ளையார் சன்னதி மிகவும் சிறப்புடையது. புத்திரப்பேறு இல்லாதவர்கள் நாற்பத்தி ஒரு நாள்கள் விரதமிருந்து கர்ப்பமுற்று குழந்தையை பெற்றெடுத்த பின் இந்த சந்நிதிக்கு எடுத்து வந்து இங்கு சன்னல் போல் உள்ள பகுதியில் உட்புறமாக தந்து வெளிப்புறமாக வாங்கும் பழக்கம் இன்றும் உள்ளது. இதனால் இவருக்கு பிள்ளை துண்ட விநாயகர் என்ற பெயரும் இருக்கின்றது. அறுபத்தி மூவர் மூல திருமேனிகளைத் தொடர்ந்து மேலே கைலாய பர்வத காட்சி இங்கே நாம் காணலாம். இங்கு பெருமான் ராவணனை அழுத்திய நொடித்த பாவனை சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் அற்புதமான சன்னதி இது. நடராசர் சன்னதி மற்றொன்று தனியே இருக்கின்றது. இப்பெருமான் அக்னி சபாபதி என்று அழைக்கப்படுகின்றார். சிவகாமி உடன் நிற்க காரைக்கால் அம்மையார் தாளமிட்டு பாட சிரித்த முட முகத்துடன் ஆடும் அம்பலக்கூத்தன் அழகை காண ஆயிரம் கண் வேண்டும். காந்திமதி அம்பாள் சன்னதி தனியே இருக்கின்றது. கிழக்கு நோக்கிய சன்னதி. அம்மை நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கின்றாள். வியாழந்தோறும் அம்பாளுக்கு தங்கப்பாவாடை சார்த்தப்படுகின்றது. அம்பாள் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் உள்ள இரு தூண்கள் இசைத் தூண்களாக விளங்குகின்றது. இந்த தலத்திற்கு தலபுராணம் இருக்கின்றது. திருஞான சம்பந்தப் பெருமானால் பாடல் பெற்ற தலம். அழகிய சொக்கநாத பிள்ளை என்பவரால் காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடப்பட்ட இந்த திருத்தலம். இந்த காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் மிகச் சிறப்புடைய நூலாக திகழ்ந்து வருகின்றது. இந்த பதிவிலே திருநெல்வேலி திருக்கோவிலை பற்றி நாம் சிந்தித்தோம். இனி தொடர்ந்து அழகிய சொக்கநாத பிள்ளை பாடிய பாடல்களும் விளக்க உரையோடு நெல்லை காந்தியம்மை பிள்ளைத்தமிழை சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து கேட்டு மகிழும்படி அழைக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.